தமிழக அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு முன்மொழிந்து அனுப்பிய மசோதாக்களை நிறுத்தி வைக்க ஆளுநருக்கு அரசியலமைப்பு சட்டப்படி எவ்வித முகாந்திரமும் இல்லை என கூறி தமிழக அரசு ஆளுநருக்கு அனுப்பிய பத்து மசோதாக்களுக்கு அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் இன்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அதிரடியாக வழங்கியது. மேலும் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மாநில சுயேட்சைக்கு வலு சேர்க்கும் விதத்தில் இருப்பதாக கருதி திமுகவினர் இதனை வரவேற்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட கிழக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் திமுக நிர்வாகிகள் அண்ணா சிலை அருகே ஒன்று கூடினர். இதனையடுத்து கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஓ எம் ரமேஷ் தலைமையில் திமுக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் அவ்வழியே பேருந்துகளில் பயணம் செய்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக திமுக நிர்வாகிகள் கோஷங்களை எழுப்பினர்.
தளபதியார் போட்ட இது கவர்னர் எடுத்து போட்ட தீர்ப்பு சாதகமா வந்திருக்குமா? நம்மளுக்கு எதிர்ப்பு பண்றாங்க பிஜேபி ஆட்சி, அதுக்கு போட்ட தீர்ப்பாயிருக்கு.
பேட்டி போட்டுடலாமா? பேட்டி மைக் இல்லையே. இந்திய மைக் இல்லைப்பா. அப்படியா? அப்படிலாம் பேட்டி எடுக்கக்கூடாது. பேட்டி இல்லை.